கம்மிங் பேக் சாரி கேட்கணுமா பகிரங்க மன்னிப்பு கேட்கணுன்னு வந்திருக்கேன்ண்ணா நண்பர்கள் தானே சரி ஓகே ஐக் லிட்டில் டைம் வெட்டி டோன்ட் மிஸ்டேக் மீ அண்ட் ஐ டோன்ட் ஸ்டாப் மீ திங்க் ஐ ஷுட் ஆல்சோ ஸ்பீக் ஃப்ரம் மை மை ஹார்ட் அண்ட் அண்ட் மை மை பெடஸ்டல் முதல் முறையாக நான் முதலாவதாக நான் நன்றி சொல்வது எனக்கு மிகவும் பிடித்தான பாடலாசிரியர் எழுத்தாளர் சிறந்த பெண்மணி தாமரைக்கு தாமரை விமர்சித்து பேசியிருந்தாங்க அதில் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க அவங்கள்ட்ட முதல்ல நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன் ஆனால் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க வெற்றி என்னை இப்படி பேச வைத்துருச்சுன்னு பதினெட்டு வருஷம் போராடி கொண்டே இருக்கிறேன் என் தாமரை சகோதரி அவர்களே ஒவ்வொரு நாளும் பௌத்தனுடைய பத்து நிமிடம் உன் மரணத்தை பற்றி நீ தியானி அப்படின்றாங்க என் மரணத்தை பற்றி தியானித்து கொண்டே இருக்கிறேன் வெற்றி என் தலைமையில் இருந்தால் இந்நேரம் நான் பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் படம் பண்ணியிருக்கணும் அதனால் மன்னிப்பு கேட்கிறேன் ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச மிகச்சிறந்த ஆளுமை லெனின் பாரதி அவன் நீ விமர்சிச்சிருந்தான் அது வந்து தத்துவ ரீதியான விமர்சனம் அவனுக்கும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை மன்னிப்பையும் சொல்கிறேன் அதுக்கப்புறம் ஒரு ஆக்டர் அவர் பேரனை வெட்டி அவர் பேர் அருள்தாஸ் அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும் அவர் மூஞ்சியை பார்க்கும்போது ஒரு பழைய தமிழ் உள்ளே இருக்கும் ரொம்ப கருணை இருக்கும் அவர் முகத்தில் அவர் கூட ரொம்ப நாள் ஒர்க் பண்ண நினச்சேன் அவர் ஒரு மூணு நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பிரபலமாகவே ஆகிட்டார் என்னை திட்டி திட்டி ஆக்சுவலி அவருக்கு என் மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன் அதுக்கப்புறம் சசி அண்ணா என்னை கூப்பிட்டு வந்து நேற்று நைட்டு இரவு கூப்பிட்டாரு உன்னை ஆண்டை நான் அடக்கலன்னு சொன்னார் அந்த அன்புக்கு நன்றி அவரை நான் மன்னிப்பு கேட்குறேன் லட்சுமி ராமகிருஷ்ணன் என்னோட ஒரு பார்த்து ஒரு மூணு நாளாக பேசிட்டே இருக்காங்க நான் பேசவே இல்லை எனக்கு என்ன பேசுவாங்கன்னு தெரியும் என் தாய் போல் அவங்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்குறேன் அதுக்கப்புறம் எனக்கு மிகச்சிறந்த படத்தை கொடுத்து என் தந்தை போல் இங்கே கொண்டிருக்கும் திரு அவர்கள் அந்த படத்தை எடுத்துருக்கும் போது இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி பண்ணும்போது ஒரு ப்ரொடியூசரை அவருக்கு பாதிக்கும் முதல்ல அவருக்கு நான் என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து என் மேலே செருப்பை எரிஞ்ச எரியணும்னு சொன்ன ஒரு நண்பர் அவர் தயவுசிறந்து ரெண்டு பாருங்க அது எட்டாம் நம்பர் எரிங்க என் காலுக்கு தான் சைஸு அவருக்கும் என்னுடைய வருத்தத்தையும் என்னுடைய மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன் இன்னொரு மனிதர் பதினெட்டு வருஷமாக என்னை திட்டிக்கிட்டே இருக்கார் இன்னமும் நான் பத்து வருஷம் படம் போனால் இன்னும் திட்டுவார் அவருக்கும் என்னை மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன் இப்போ நான் பேசலாமா ஓகே ஃப்ராய்டு வந்து ஜோக்ஸ் அண்ட் அன்கான்சியஸ்னு ஒரு புக் எழுதியிருக்காரு ஜோக்கு சொல்லும்போது ஒரு நகைச்சுவை சொல்லும்போது அதை ரிசீவ் பண்றவங்க அதை வாங்குறவங்க சிரிக்கிறவங்க ஆழ்மனத்திலிருந்து தான் சிரிக்கிறாங்க தி நெவர் ரியாக்ட் ஃப்ரம் தர் தர் கான்ஷியஸ் ஒரு ஜோக்கினுடைய இயல்பு அன்னைக்கு மேடையில் அதுதான் நடந்துச்சு நான் வந்து அதாவது அமீரினம் அதுக்கப்புறம் வெட்டி மன்ன மன்னிப்பு கேட்குறேன் நிறைய பேர் அவங்க ரெண்டு பேரையும் திட்டினாங்க அதாவது வந்து முகம் சுழிக்கிற மாதிரி பேசுகிறதுக்கு அவங்க சிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சிரித்ததை விட மேலே இருந்த எல்லாரும் கீழே இருந்த விழுந்து விழுந்து சிரிச்சாங்க அது அந்த அந்த வீடியோவில் இருக்குது அதை நீங்கள் பார்க்கணும் ஒரு ஜோக்காக தான் நான் மீன் பண்ணேன் ஆக்சுவலாக ரெண்டு மூணு வார்த்தைகள் மேலே போயிடுச்சு அது அப்படி தான் சில நேரங்களில் அது மனதிலேருந்து பேசும்போது அப்படி ஆயிடுச்சு அதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஆனால் ஜோக் இஸ் மென்ட் டு பி எ ஜோக் அது வந்து யாரையும் நான் அந்த அந்த இடத்துல வந்து ஒரு பர்ட்டிகுலரான ஒரு பர்சனை நான் விமர்சிக்கிறவே இல்லை ஒரு பர்ட்டிகுலரான ஒரு மனிதனை தாக்கணும்னு எண்ணமே என்றதே இல்லை என்னுடைய ரொம்ப நேசத்துக்கு சொந்தமான என் விஷால் நானும் போடும்போது என்னை அவன் மோசமாக பேசும்போதும் என்னை பற்றி அடுத்தவங்களை தப்பாக பேசும்போதும் நான் ரொம்ப வெகுண்டு மேடையில் பேசும்போது ஒரு வார்த்தை கூட அவனை நான் வந்து மோசமான வசை வார்த்தைகளால் பேசலை நான் சொன்ன ஒரே வார்த்தை பொறுக்கின்னு சொன்ன வார்த்தை தான் எனக்கு அந்த வார்த்தையை சொல்லி அளந்து தான் சொன்னேன் நண்பர்களே மேடையில் அந்த சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா ஒரு மேடையில் பேசுற நாகரிகம் வேணும்னு சொன்னாங்க நண்பர்களே ஒரு மேடையில் அது என்ன மேடைன்னு எனக்கு தெரியல ஒரு அரசியல் மேடை அல்லது இது வந்து கூத்து செய்யும் கலைஞர்களுடைய மேடை இது அந்த கூத்து கலைஞர்கள் வந்து கிராமங்களில் போனீங்கன்னா வள்ளி திருமணம் நிறைய நாடகங்களில் பார்த்திங்கன்னா அந்த நாடகத்தில் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு பப்பனும் ஒரு டான்ஸ்காரையும் வந்து பேசுவாங்க அது தமிழகம் முழுதும் தெரியும் அது ரொம்ப நாக்கூசுற வார்த்தைகள் பேசுவாங்க அது ஏன்னா அது ஒரு மக்களுக்கு அது ஒரு விதமான ஒரு வெளிப்பாடு அது ஒரு விதமான நகைச்சுவை அந்த நகைச்சுவையின் அடிப்படையில் தான் அன்றைக்கி நான் பேசினேன் ஆக்சுவலாக யாரையும் புண்பர்த்தன்னு பேசவே இல்லை ஏன்னா ஒரு படத்தினுடைய விழாக்கு வந்திருக்கேன் அந்த படத்தை பற்றி நான் பேசணும் அந்த படம் என் ஆன்மாக்குள்ளே செஞ்சுச்சு அந்த படம் பெருசாக ஓடிச்சுனா கூட எனக்கு தெரியல இப்போ அந்த படத்தினுடைய நடிகர்கள் அந்த படத்தினுடைய இயக்குனர் அந்த படத்தை தயாரித்தவர்கள் வந்து அவ்வளோ அழகான விஷயம் பண்ணியிருக்காங்க அதை பேசணும்னு நினச்சேன் அந்த பேசுறதுக்கு வந்து இந்த படம் நல்லா இருக்குது இந்த படம் இப்படி இருந்தால் நல்லா இருக்குன்னு நான் பேசல என் ஆழத்துல ஆழத்திலிருந்து தான் பேசினேன் அது பேசுனது உங்களுக்கு வந்து பாதிச்சிருக்கு நான் கேட்குறேன் திருக்குறளில் காமத்துப்பால் இல்லையா பெருமாள் முகர்ன்னு எழுதின சங்கத்தில் எத்தனை தடவை அல் குள் என்ற வார்த்தையில் உபயோகத்திருக்காங்கன்னு சொல்லி அவருடைய கட்டுரையில் இருக்கு இப்படி நான் சொல்லிக்கிட்டே போலாம் ரொம்ப நாளைக்கு முந்தி ஒரு படம் வந்துச்சு அந்த படத்தின் பேரு இருட்டறைக்குள் முரட்டு குத்துக்கள் நெஞ்ச தொட்டு சொல்லுவோம் அந்த டைட்டில் முதல்ல வந்தவுடனே அந்த இருட்டறைக்குள்ள முகமது அலியும் டைசனும் பாக்ஸிங் போறோம்னு நினைச்சோம் தொட்டு சொல்லுங்க ஒரு ஆபாசமான டைட்டில் இல்லையா டு ரெஸ்பெக்ட் அந்த டேரக்டரையும் அந்த ப்ரொடியூசரை பற்றி நான் பேசலை ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்போ அந்த படத்தை பார்த்து ஓ அதுக்குள்ளே ரெண்டு பேரும் பாக்ஸிங் போட போகிறாங்கன்னு படம் போனால் பிறகு அதே மாதிரி பாக்ஸிங் ஆ படத்தில் இருந்துச்சு இப்போ இந்த பத்து வருடங்களில் வந்த மோசமான விரச காட்சிகளை கொண்ட படம் இல்லையா அது அப்போ என் நண்பர்கள் அந்த படத்தை பற்றி யாரோ விமர்சித்தாங்களா என் தம்பி விஜய் சேதுபதி என் தம்பி தியாகராஜன் குமார் ராஜா ஒரு படம் எடுக்கிறான் அந்த படத்தினுடைய முதல் ட்ரெய்லரில் தம்பி பேசிகிட்டே வந்து கடைசி வார்த்தை அது வேணாம் இது இல்லை அது இல்லை அதுலன்னு சொல்லி கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னான் பார்த்தீங்களா அந்த வார்த்தையை கெட்ட வார்த்தை இல்லையா அன்றைக்கி நண்பர்கள் சும்மா இருந்தீங்களா எல்லோரும் பார்க்குறாங்கல்ல மூன்று நாட்கள் என்ன கிட்டத்தட்ட முந்நூறு ஐநூறு பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க நண்பர்களே பெண்கள் ஃபோன் பண்ணாங்க நிறைய பேர் பத்திரமா இருங்க அப்படின்னாங்க ஐயா என்னுடைய என்னை பத்தி நீங்க சொல்லணும்னா என்னுடைய படங்களை பார்த்து சொல்லணும் என்னை பத்தி சொல்லணும்னா வெற்றிமான இன்னைக்கு அழைச்சிருக்கான்ல அவன்கிட்ட கேளுங்க என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்னா என் தந்தை போல ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார் பாருங்க அவர்கிட்ட கேளுங்க நீங்கள் நேராக வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி திட்டலாம் பேசலாம் எவ்வளவு மூணு நாட்கள் எல்லா தொலை தொலைக்காட்சியில நான் தான் இருந்தேன் என் படங்கள் நல்ல படங்கள் இல்லையா என் படங்களில் சமூக கருத்து சொல்லலையா எங்கள் என் படங்கள் பேர் இல்லையா நான் வந்து உடனே ஒரு பெரிய ஒரு ஆக்டர்கிட்ட போய் கதை சொல்லி நான் பெருசா வின் பண்ண நினைக்கலையா நான் கமல் சார்கிட்ட போய் திரும்பி வந்துட்டேன் ரஜினி சாருக்கு எனக்கு எனக்கு சொல்ல வாய்ப்பு கிடைச்சது வந்துட்டேன் படங்களை நேசிப்பவன் இல்லையா படங்களையும் மனிதர்களையும் மனித இனங்களையும் பிராணிகளையும் இயற்கை நேசிப்பவன் ஐயா நான் எனக்கு நீங்க சொல்றீங்க வந்து ஆபாசமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு பிசாசு டூல என் குழந்தை ஆண்ட்ரியா அவட்ட கதை சொன்னேன் அதில் ஒரு தாய் தாய்க்குள்ள பேய் அப்போ சொன்னேன் அந்த பேய் நிறைய விரசமாக இருக்கிறான் அதுக்கு வந்து நிறையா நிர்வாண காட்சிகள் தேவைமா நடிக்க முடியுமான்னு கேட்டேன் அவர் அந்த கதையை கிடச்சுனா நடிக்கிறேன் ஏன்னா நான் என்ன பண்ணேன் அதுக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணேன் அந்த ஷூட்டு ஒரு பெண்ணால் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோஷூட்டு ரெடி ஆயிடுச்சு என்னுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர் ஈஸ்வரி அனுப்புகிறேன் நானும் உள்ளே இருக்கேன் அவள் அந்த பெண் அந்த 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 மிகச்சிறந்த ஆக்ட்ரஸ் அவள் மிகச்சிறந்த ஆளுமை அவள் என்ன பண்ணா என் நம்பிக்கையில் என் கதை மேலே அந்த நம்பிக்கையில் அவள் அந்த ரூமில் போயிட்டு அவள் நிர்வாணமாக வெளியே வர வேண்டியது நான் அவள் வீட்டு வெளியே போய்ட்டு சிகரெட் பிடிச்சிட்டு நான் அப்படியே ஆஃபீஸ் கொண்டுட்டேன் அவ ஃபோன் பண்ண எங்கே சார் இருக்கீங்க எங்கே சார் இருக்கீங்க கேட்டான் நான் சொன்னேன் அம்மா உன் நிர்வாணத்தை நான் காட்டி என் என் படத்தில் நான் காட்டி என் படம் ஓஹோன்னு பெரிய பேர் வாங்கலாம் நான் ஒரு பெரிய பெட்ரோ ஆல்படவர் மாதிரி நான் ஒரு பெரிய பேர் வாங்கிடலாமா ஆனால் உன்னுடைய நிர்வாணத்தை காட்டி நான் என் படத்தில் காட்டினேன்னா போஸ்டரில் காட்டினேன்னா அதை பார்க்கும் இளைஞர் நான் பார்த்த பார்வை மாதிரி ஒரு இலக்கியமாக அந்த திரைப்படத்தை பார்ப்பாங்களா விரசாமதமாக பார்ப்பாங்க அந்த காட்சி வேணான்னு சொல்லிட்டு வந்தீங்க அந்த காட்சியை ஒரு ஃபோட்டோ எடுத்தாந்து நான் போஸ்டரில் போட்டிருந்தேன் இந்நேரம் அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கும் வருடம் அந்த படம் வந்து கேண்டில் இருக்குது அந்த படத்தை பார்த்த ஒரு மனுஷன் வெற்றி உட்காந்துருக்கான் அதை பார்த்துட்டு சாயங்காலம் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணால் இந்த இரவு முழுதும் என்னால் பேச முடியாது நான் காலையில் போன்ற மெஸ்கேன் அப்படின்னு சொன்னான் அந்த குழந்தைக்கு அந்த ஆன்டிக்காக ஒரு மிகப்பெரிய அவார்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் அவளுக்கு ரெக்கக்னிஷன் கிடச்சிருக்கும் அந்த படம் ஓடாமல் இருக்குது நான் சினிமாவை சினிமாவையும் சினிமா மேடையும் சினிமா மனிதர்களையும் நேசித்துக் கொண்டே இருக்கிறேன் எனக்கு அதை தவிர வேற வேலையே கிடைக்கும் ஓனாய் ஆட்டுக்குட்டி பண்ண அது முதல் நாள் ரிலீஸ் ஆக உடலை உங்களுக்கு தெரியாது அன்னைக்கு மறுநாள் நைட் ரிலீஸ் ஆச்சு பத்து நாளுக்கு அப்புறம் டிவி ரைட்ஸ் வாங்க வந்தாங்க அப்போ எனக்கு நெருக்கமான மனிதன் ஒரு பெரிய இயக்குனர் என்னை கூட்டி போய் உனக்கு நிறைய காசு வாங்கி தரான்னு கூட்டு போனார் ஒரு பெரிய ரூமுக்குள்ளே போனான் ஐயா அவன் என் நண்பன் அவன் இருபது பேர் இருந்தாங்க அந்த ரூமுக்குள்ள எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இங்கே டிவி ரைட்ஸ் கொடுத்தா கொடு அப்படின்னாங்க நான் சொன்னேன் ஐயா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன் இந்த படம் நல்ல படம் ஒரு ரெண்டு ரூபா கொடுங்க ஏன்ன கொடுக்க மாட்டோம் சொல்லிகிட்டே இருக்காங்க அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது இருபது தடியர்களை உள்ளே வைத்து என்னை மிரட்டி என்னை கையெழுத்து போட வச்சாங்க எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தாங்க அந்த திரைப்படம் அந்த சேனலில் இதுவரைக்கும் எண்பது வாட்டி ரிலீஸ் ஆயிருக்கு அந்த செக் எடுத்து வந்து அவங்கள்ட்ட நான் கிழிச்சு போட்டுட்டு சொன்னேன் ஐயா நான் சென்னைக்கு வரும்போது ஒரு வெள்ளை பேப்பரும் ஒரு பென்சில் தான் எடுத்துகிட்டு வந்தேன் அவ்வளோ வறுமையான குடும்பத்துலேருந்து வந்தேன் நான் கஷ்டப்பட்டு திரும்பி வரேன் எண்ண நான் கஷ்டப்பட்டு இந்த மேடையில் நின்று இருக்கேன் அதில் நாலு பேர் இறந்து போயிட்டாங்க அந்த எனக்கு துரோகம் செஞ்சாலும் அந்த மனுஷன் அவங்க ஒரு பெரிய டேரக்ட் இருக்கான் ஒவ்வொரு தருணமும் நான் துரோகத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறேன் எப்படி ஒரு சக மனிதனை பார்த்தீங்கனாலும் மோசமாக பேச முடியும் பேசுறதுக்கு ரீசனா பேச வேண்டிய கட்டாயம் ஐயா ஒரு விழாவில் வந்து அந்த விழாவை நான் கூடி விற்கிறோம் எதுக்கு நான் கொட்டுக்காலிக்கு நேக்கடா நிற்கிறேன்னு சொன்னேன் அப்படியாவது கவனத்தை ஈர்க்கணும்னு நினைக்கிறேன் இந்த படத்துக்கு நான் இப்ப பேசுறதுக்கு அந்த அப்படியாவது இந்த படத்தை கவனத்தை இருக்கிறது எனக்கு அவ்வளவு புத்தகம் நாற்பது வருஷம் புத்தகம் படிக்கிறது எனக்கு டைம் இல்லை நாற்பது வருஷம் படிக்க வேண்டிய புத்தகம் இருக்கு அவ்வளவு மனிதர்கள் நேசிக்க வேண்டியது இருக்கு அவ்வளவு கண்ட்ரி நான் விசிட் பண்ண வேண்டியது இருக்கு மன்னிப்பு கேட்டுறதுக்கு என்னைக்குமே தயங்க மாட்டேங்க உதிரி ஒரு சீன் வரும் கடைசி சீனு அது வந்து அந்த அந்த மோசமான மனிதன் அந்த ஈவல் அவன் கடைசியில் சொல்லுவான் அந்த ஊர் ஊர் மக்களை பார்த்து ஊர் மக்கள் சொல்லுவாங்க நீ சாவிடாமாங்க அவன் சொல்லலாம் எனக்கு ரொம்ப வருத்தம் இவ்வளோ நாள் கெட்டவனாக இருந்தேன் உங்களை நான் வந்து எல்லாரையும் கெட்டவனாக்கிட்டேன் அது ரொம்ப வருத்தமாக இருக்கேன் நான் நண்பர்களே நான் உங்கள் முன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு உங்களை எல்லாரும் நான் கடவுளாக்குகிறேன் நன்றி